பொதுவாக வந்து நம்மளோட லைஃப்பில் பார்த்தீங்கன்னா இந்த 11 11 அப்படிங்கிற நம்பர் வந்து ஒரு பயங்கரமான ஒரு பாசிட்டிவான நம்பர். இந்த நம்பரை ரெகுலராக பார்க்க ஆரம்பித்தாலே இம்மிடியட்டாக மணி அப்படிங்கிறது நமக்கு ஃப்ளோ வர ஆரம்பிச்சிடும். நம்ம அக்கௌண்ட்டில் பணம் விழுகக்கூடிய யோகம் ஏற்படும். ஏன்னா 11 11 அப்படின்னா இரண்டு லாபம், இரட்டை லாபத்தை குறிக்கக்கூடியது. பொதுவாக நீங்கள் வாட்சில் டைம் பார்க்கும்போது அடிக்கடி 11 11 பார்ப்பீங்க. காரில் ட்ராவல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா காரில் அந்த ஸ்க்ரீனில் 11 11 பார்ப்பீங்க. அல்லது வந்து உங்கள் வீட்டிலேயே வால் கிளாக் இருக்குன்னா, டிஜிட்டல் கிளாக் இருக்குன்னா 11 11 பார்ப்பீங்க. ஸோ இந்த மாதிரி அடிக்கடி பார்க்கறது நமக்கு இரட்டிப்பு லாபத்தை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் ஒரு புதிய நண்பர்களை நம்ம சந்திக்க போகிறோம் அப்படிங்கிற ஒரு இன்ஃபர்மேஷனை அது சுட்டி காமிக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு மூத்த சகோதரர்கள் மூலியமா ஏதோ ஒரு நன்மை நடக்க போகுது அப்படிங்கிற விஷயத்தை சுட்டி காமிக்கும். ஸோ அப்போ இந்த 11 11 அப்படிங்கிறது ஒரு மோர் பாசிட்டிவான நம்பர். இந்த நம்பருக்கு பின்னாடி நான் நிறைய சீக்ரெட்ஸ் இருக்குது. அதை பற்றி நான் கிளாஸில் சொல்லிக் கொடுக்க போகிறேன். கம்மிங் சண்டே இந்த வகுப்பு எடுக்க போகிறேன். விருப்பம் இருக்கிறவங்க இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதற்கான கட்டணம் மிக குறைந்த கட்டணமான 786 ரூபாய் எடுக்க போகிறேன். பழைய மாணவர்கள், புதிய மாணவர்கள் எல்லாரும் இந்த வகுப்பில் ஜாயின் பண்ணி கற்றுக்கலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.